ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கதம்ப சாம்பார் தான் பண்ண போகிறோம். இந்த கதம்ப சாம்பாரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவி குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு 6 வகையான காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பருப்பு நல்லா வெந்ததும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 10 போல் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற காய் எல்லாமே சேர்த்துடலாம். கத்திரிக்காவை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ கத்திரிக்காவையும் இதோடையே சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு காய் எல்லாத்தையுமே எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துடலாம். சாம்பார் தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷம் காய் எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துடலாம். புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா வேக வச்ச பருப்பை இதோடு சேர்த்துடலாம்.
பருப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 வரமிளகா, ஒரு 5 பல் பூண்டை தோலோட தட்டி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. தாளித்ததை எடுத்து சாம்பாரில் ஊற்றிடலாம். சாம்பாரில் ஊற்றி கலந்து விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். டேஸ்டான கதம்ப சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.